வாய்ப்பே இல்லை. நான் காப்பாத்துறதுக்கு உண்மையை சொன்னா காப்பாற்ற மாட்டேன்.
போலீஸ்ட்ட போயிட்டு அவர் கன்ஃபார்ம் பண்ணுவார்ல, இவர் இறந்துருப்பாரு நீங்க எல்லாம் போங்கன்ட்டு. போலீஸ்காரங்க சொல்ல முடியுமே, நாங்க இல்ல இறந்துருப்பாரு சார், நாங்க போறோம் சார் கிளம்பிடுவோம்.
பஸ் பேசணும், நம்ம வாரமாக உட்காந்து வேடிக்கை தான் பார்க்க முடியும், வேடிக்கை மட்டும் தான் பார்த்துக்கிட்டு.
கேக்குதா? மஞ்சு வில்லேஜ் படம் பாத்தீங்களா?
பார்த்தாச்சு படம்.
அது ரிவ்யூல இது அந்த படத்துல உங்க ஃப்ரெண்டுக்கு நடந்தா என்ன பண்ணுவீங்க?
இந்த நாய்க்கெல்லாம் அந்த மாதிரி நினைச்சா கட்டிக்க மாட்டேன், விட்டுட்டு ஜாலியா வந்துட்டு போய் செலவு மீதின்னு சொல்லிட்டேன். நீங்க என்ன பேசுறீங்களா? படத்தோட ரிவ்யூ சொல்றேன். எங்க நட்பு எப்படின்னா மனிதர் உணர்ந்து கொள்ள, இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது நட்பு. மச்சி இல்லைன்னா நான் இல்லை, நம்ம பசங்க தான் நம்மளுக்கு எல்லாமே. வாடா உள்ள வாடா. இன்னும் இதே மாதிரி ஒரு இருபது முப்பது புள்ளிங்க நம்ம பசங்க இருக்கானுங்க ஊர்ல. பட்ஜெட் இது தான் இருந்துச்சு, அதனால நாங்க வந்ததுனால நாங்க சொல்றோம். நம்ம பசங்க இல்லாம நம்மளாம் இல்ல.
கன்ஃபார்ம் காப்பாத்திருக்கோம்.
கன்ஃபார்ம் இறங்கி நாங்க வேலை செய்வோம். நண்பன் இல்லாம வாழ முடியாது ப்ரோ. ஏன்
படம் பாத்தீங்களா?
நான் பார்க்கல, அவன் தான் பார்த்துருக்கான்.
உங்க ஃப்ரெண்ட் இப்படி உள்ள வந்துட்டா என்ன பண்ணுவீங்க?
காப்பாற்றணும். ஜென்ரலா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், பசங்க காப்பாத்துவானுங்க, அவ்வளவுதான். பொண்ணுங்க எப்படின்னு தெரியல. ஆமா
காப்பாத்துறது. ஏன்னா இது வரைக்கும் படம் பார்க்கல, ஜென்யூனா சொன்னா படம் பார்க்கல. பட் படம் பார்க்கறதுக்கு முன்னாடி ஓவர்
ஒன்று இருக்கு. அப்பா அப்பார்ட் ஃப்ரம் ஹியூமானிட்டி ஃப்ரெண்டு, அவ்வளவுதான். ஃப்ரெண்டு அவ்வளவுதான்.
ஃப்ரெண்டுக்காக காப்பாத்து
பண்ணலாம், வேற ஒரு விஷயம் பண்ண முடியாத ஒரு விஷயம் பண்ண முடியாத எப்படி ஒரு சின்ன சின்ன விஷயம் பண்ணாம போயிடலாம்.
தப்பு இல்லை.
அது உயிர் சம்மந்தப்பட்ட அவன் நம்மளை விட்டு லைஃப்ல விட்டு போயிடுவான். அந்த மாதிரி விஷயம் பண்ணி தான் ஆகணும். கிடைக்கிறானோ இல்லை ட்ரையாச்சும் பண்ணணும், அவ்வளவுதான்.
உண்மையான ரீசன் அதான். யாரா இருந்தாலும் காப்பாற்ற தான் செய்வாங்க. நூத்துல தொண்ணூறு பர்சன்டேஜ் காப்பாத்திடுவாங்க. பத்து பர்சன்டேஜும் வந்து அது அவங்களோட
ஃபேக் ஃப்ரெண்டா இருக்காங்க.
ஃப்ரெண்டு சொல்ல முடியாது அவங்களுக்குள்ள.
கேட்காத மனசாட்சி.
இந்த மஞ்சுமெல் பாய்ஸ்ல வர மாதிரி உங்க ஃப்ரெண்டு விழுந்துட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க?
கண்டிப்பா காப்பாத்தி தான் ஆகணும், வேற வழியில இல்லை. ஏன்னா எல்லாம் ஒண்ணா வந்திருக்கான், கண்டிப்பா காப்பாத்தி தான் ஆகணும். ஆனா இங்க ஒருத்தர் இருக்கான், அவன் விழுந்தா விட்டுட்டு போற மாதிரி தான் இருக்கு.
காப்பாத்தாம நாங்க போயிருவோம். கேஸ் கட்டிருக்க வீடியோல நீங்க. முருகன் ஏன் ரொம்ப பண்றாரா?
ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
மேல போட்டு போயிருவோம்.
போலீஸ்ட்ட போயிட்டு அவர் கன்ஃபார்ம் பண்ணுவார்ல, இவர் இறந்துருப்பாரு நீங்க எல்லாம் போங்கன்ட்டு. போலீஸ்காரங்க சொல்ல முடியுமே, நாங்க இல்ல இறந்துருப்பாரு சார், நாங்க போறோம் சார் கிளம்பிடுவோம்.
ஏன் அந்த அளவுக்கு இவர் என்ன பண்ணாரு?
பண்றது எல்லாமே டார்ச்சர் தான், வேற ஒண்ணுமே இல்லை.
ரொம்ப ஏன் அவங்க எப்படி நினைக்கிறாங்க?
அவர் வந்து நம்ம எனக்கு வந்து தான் அவங்க டார்ச்சர் பண்றாங்க, நான் அவங்கள டார்ச்சர் பண்ணல. இப்ப கூட நிக்கிறாருல, நான் ஏதாவது சொன்னா அவர் தானே டார்ச்சர் பண்றாரு.
இல்ல அப்படிலாம் கிடையாது. பொதுவா எல்லாருமே வந்து ஜாலியா தான் இருப்பாங்க.
ஒரு ஃபன்னுக்காக. ஆனா கன்ஃபார்ம்
கண்டிப்பா காப்பாத்திடுவோம். யாரையுமே யாரும் விட்டு போக மாட்டாங்க, நட்புனால விட்டு கொடுக்கறது இல்ல.
கண்டிப்பா காப்பாத்திட்டு தான் போவாங்க.
அவரை விட்டு யார நான் அவரை நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம். எங்களை ஆமா,
அவர் இல்லாம எங்க கேங்ல யாருமே இல்லை.
படம் பாத்தீங்கல்ல? பாத்தீங்களா? அது அது மாதிரி உங்க ஃப்ரெண்டு இருந்தா என்ன பண்ணுவீங்க? காப்பாத்தீங்களா காப்பாத்த மாட்டீங்களா?
கண்டிப்பா காப்பாத்தானே ஆகணும். ஏன்னா நம்ம தானே கூட்டிட்டு போறோம். என்ன ப்ரோ காப்பாத்தலன்னா வீட்டுல நம்ம சோறு போட மாட்டாங்க. காப்பாத்த காப்பாத்த கூட கட்டாயம், சூழ்நிலை கட்டாயம், காப்பாத்தியே ஆகணும்.
கண்டிப்பா காப்பாத்துவோம் ப்ரோ.
அது ரொம்ப ஆழமே ப்ரோ, கஷ்டம்.
இல்ல இப்போ அந்த மாதிரி சோர்ஸ் எல்லாம் வந்துருச்சுல, அதனால ஈஸியா இது பண்ணிக்கலாம்.
நம்ம எல்லாமே ஈஸியாக இருக்கு.
காப்பாத்தலாம் ப்ரோ, கண்டிப்பா காப்பாத்தலாம்.
எல்லாத்துலயும் இருக்காங்க, அப்போ கண்டிப்பா நிப்பாங்க எல்லாருமே. எல்லாருமே கண்டிப்பா ஆ, விட்டு கொடுக்க மாட்டோம்.
விட்டு கொடுக்க மாட்டீங்க.
இப்போ வரைக்கும் அப்படிதான், எப்பவுமே அப்படிதான்.
விட்டு கொடுத்தா என்ன ப்ரோ நட்பு இந்த காலத்துல? விட்டு கொடுக்காம இருந்தா நட்பு ப்ரோ. அதான் ப்ரோ கடைசி வரை நின்னு நினைக்கும், வேற எதுவுமே நினைக்காது. ஐயோ ச்சே, நான் டீசல் நான் டீசல் ரவுண்ட்ல போடல.
அது போல உங்க ஃப்ரெண்டு குள்ள வந்துட்டா என்ன பண்ணுவீங்க?
மண்ணாங்கட்டி அங்கே விழுந்தா விழுந்து செத்துட்டு போறோம், நமக்கு என்ன?
ஆமா ப்ரோ, ஒரு ஃப்ரெண்டு
ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுனா காப்பாத்தலாம் ப்ரோ, பெஸ்ட் ஃப்ரெண்டு ப்ரோ. கொஞ்ச நேரம் சிரிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போய் ஏதாவது பண்ணலாம். எதுனாலும் ஃபர்ஸ்ட் உடனே எதுவும் ரியாக்ஷன் கண்டிப்பா சிரிக்க தான் செய்வோம்.
காப்பாத்தலாம் மாட்டீங்களா?
ஃபர்ஸ்ட் எதுவுமே எந்த கை பக்கத்துல கயிறே கிடந்தாலும் உள்ள போட்டு காப்பாத்த மாட்டோம் ப்ரோ.
அதுக்கப்புறம் தான்
ஃபன் பண்ணிட்டு காப்பாத்துவீங்க.
ஃபன் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் அவனை வச்சு நல்லா ஃபன் பண்ணிட்டு எல்லாரும் நீ கொஞ்ச நேரம் உள்ள கடன்னு கொஞ்சம் தூரம் போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்தா வந்து காமிச்சிட்டு எதனாலும் பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஆயிட்டான். அப்புறம் காப்பாத்தாமலும் போக முடியாது, நம்ம கூட வந்தவன் அவனை எப்படி ப்ரோ காப்பாத்தாம போக முடியும்? உளுந்தா அந்த மாதிரி காப்பாத்தி தான் அவனால கொஞ்ச நேரம் கழிச்சு ஃபன் பண்ணிட்டு நல்லா காப்பாத்திட்டு போக வேண்டியது.
அது மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் உள்ள வந்தா என்ன பண்ணுவீங்க?
நம்ம காப்பாத்துவோம் ப்ரோ.
தான் பார்ப்போம் ப்ரோ.
கண்டிப்பா காப்பாத்த பார்ப்போம். கண்டிப்பா காப்பாத்த பார்ப்போம்.
ரொம்ப ஆழம்.
ஆழமா இருந்தாலும் எவ்வளவு ஆழமா இருந்தாலும் நம்பி வந்தா அவன் தான் நட்புனா அப்படிதான்.
அப்படிதான் பஸ் பேசணும். நம்ம வாரமா உட்காந்து வேடிக்கை தான் பார்க்க முடியும், வேடிக்கை மட்டும் தான் பார்த்துக்கிட்டு இருப்போம்.
ஏன் ப்ரோ?
அது காப்பாத்துறோம் காப்பாத்தாவணும், நம்மளை கூப்பிட்டா போகலாம். எப்படியும் அந்த போலீஸ் அவங்க பேர் என்ன, ஆஹ் அவங்க தான் வந்து பண்ணுவாங்க. நம்ம கூட தான் இருப்போம். ஏதோ நம்மளோட ஹெல்ப் கேட்டா பண்ணலாம். மிச்ச டைம்ல வேடிக்கை பார்த்துட்டு சுகமா உட்காந்தா
முடிஞ்சாலும் நம்மளால காப்பாத்தலாம்.
வேடிக்கை தான் பார்க்க முடியும்.
ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணலாம். உங்களால காப்பாற்ற முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு, அப்ப என்ன பண்ணுவீங்க?
அப்போ என்ன பண்ணுவேன், ட்ரை பண்ணி தான் ஆகணும். ட்ரை அப்படியே விட மாட்டோம், விட்டுல போக மாட்டோம்,
விட்டுட்டு போக மாட்டீங்க. ஒரு காரணம் ப்ரோ.
ட்ரை பண்ணி தான் ஆகணும்.
உங்க ஃப்ரெண்டு வந்து தான் நீங்க காப்பாத்துவீங்களா?
கண்டிப்பா காப்பாற்றுவோம். கண்டிப்பா
கண்டிப்பா.
எல்லாமே கண்டிப்பா காப்பாத்துவோம்.
இந்த மாதிரி ஆள் இருந்தா எடுக்க மாட்டோம். விட்டுட்டு போயிடுவோம். மிச்சபடி
மிச்சபடி உண்மையா இருக்கும். ஈவன்
இல்ல ப்ரோ,
யார் வேணாலும்
யாராலும் தூக்கிடும். அப்புறம் நாளை பின்ன அவங்க தானே டைம் பாஸ்.
நீங்க யாராவது தூக்கிறீங்க? சரி, thanks.
இல்லைன்னா முதல்ல
ஓகே ப்ரோ. எல்லாம் பாத்தீங்களா? அதுல உங்க அதுல விழுந்த மாதிரி உங்க ஃப்ரெண்டு யாராவது விழுந்தா காப்பாத்தீங்களா?
வாய்ப்பே இல்லை. நான் காப்பாத்துறதுக்கு உண்மையை சொன்னா காப்பாற்ற மாட்டேன்.
ஏன் ப்ரோ உங்க ஃப்ரெண்டு பிடிக்காதா?
ஃப்ரெண்டை பிடிக்காது இல்ல, உண்மைக்கு அவ்வளோ ஆழத்துல இறங்க முடியாது. ஹைட்னாலே பயம்.
இருந்தாலும் உங்க கூட ட்ரிப் வந்திருக்காரு, காப்பாத்த.
இப்ப விழுந்தானே என்ன பண்ண முடியும்? லைட்டா ஹெல்ப் பண்ணலாம், ட்ரை பண்ணலாம்.
ட்ரை பண்ணலாம்.
கால் பண்ணிட்டு விட்டுறலாம். கீழே பக்கத்துல தான் தூக்கிட்டு போகலாம், ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போகலாம்.
அவ்வளவு
ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணி முடிஞ்ச அளவுக்கு முடியும்னா காப்பாத்தலாம், இல்லாட்டி வேற ஏதாவது
அவ்வளவு அவ்வளவு பெரிய குழி இறங்கி காப்பாத்த மாட்டீங்க.
வேற
காப்பாத்துவோம்.
அதுக்கு வாய்ப்பே இல்லை.
சார் மேல அவ்வளவு பாசமா?
ஆமா, எங்களை ட்ரிப்பு கூட்டு வந்திருக்காரு. எவ்வளவு பெரிய மனசு அவரு.
ஆழத்துக்குள்ள விழவே மாட்டோம்.
விழ விட மாட்டோம்.
போனா போறேன்னு விட்டு போக வேண்டியதான்.
Talk to
Talk to me சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.